வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சனி பெயர்ச்சி 2025. இந்த 2025ல மார்ச் மாதம் சனி பகவான் 30ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து ஜென்ம சனியாக இந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்னைக்கு நாம மீன ராசி அன்பர்களுக்கு தான் பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனி ஏற்கனவே 2 வருடங்கள் முடிஞ்சிட்டு இப்போ அடுத்த ஒரு மிட் பாயிண்ட், அதாவது ஜென்ம சனியாக இருக்கும்போது என்னென்ன ஒரு மாற்றத்தை, என்னென்ன மாதிரியான ஒரு மனநிலைகளை உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்றதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். ஏன்னா ராசி பலன் அப்படின்னு சொன்னாலே இந்த ராசிக்கு, மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய மைண்ட் செட் இந்த 2.5 வருடத்துல எப்படி இருக்க போகுது, நீங்க எதை நோக்கி பயணிக்க போறீங்க, என்னதான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் சனி பகவான் கண்டிப்பாக சில சிரமங்களுக்கு இடையில ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். ஏன்னா எல்லா மீனராசி அன்பர்களும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒண்ணு போல எல்லாரையும் தெருவுல கொண்டு வந்து விட்டுருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அவர்களுடைய தசா புத்தி, அவர்களுடைய சுய ஜாதகம், அடுத்து அவங்க அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானினுடைய நிலைகள், குருவினுடைய நிலைகள், இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்துதான் அந்த சனி பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பொருந்தும். அதனால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் நிறைய பேருக்கு ஒரு 60% மக்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிரமம் கலந்த சில மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான அந்த மீன ராசியில அந்த குருவனுடைய இடத்துல சனி வர்றார். அதனால நிறைய மீனராசி என்பர்களுக்கு நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தொந்தரவுகள்ல இருந்தும் உங்களுக்கு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். விரயம்னாலே பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு செலவு பண்றது. மீனராசி என்பர்களை சொல்லவே வேண்டாம். நான் அந்த அவனுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் இவனுக்கு ஹெல்ப் பண்றேன், எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக என்னுடைய வருமானத்துல பாதி அவங்களுக்காக கொடுக்குறேன், பட் ஆனா நான் என்னவோ கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக மற்றவர்களின் நலனுக்காக அதிகமாக உழைப்பவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் தான். அந்த உழைச்சு உழைச்சு ஏமாறுபவர்களும் மீனராசி என்பர்கள் தான். அந்த அளவிற்கு அந்த காலபுருஷனுக்கு 12ஆம் இடம்னு சொல்லும் போது அந்த விரயஸ்தானம் ரொம்ப ஹெவியா வேலை செய்யும் இந்த மீனராசி என்பர்களுக்கு தான். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், யாரையும் நம்ப கூடாது, இனிமேலாவது நம்பாம இருங்க. அதே சமயத்துல ஏன்னா இப்ப வந்து தெய்வத்தை வழிபாடு தவம் இருந்து வர நாள் கணக்குல தவம் இருந்து வழிபடக்கூடிய யுகமே கிடையாது. இது வந்து கலியுகம். ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தரை எப்படி பொழைக்கிறது அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே நடந்துட்டு இருக்கிறாங்க. உறவினர்களும் சரி, கட்டின கணவன் மனைவி, பெற்ற பெற்றோர்கள், குழந்தைகள், இப்படி எந்த உறவு முறை பாராமல் தன்னுடைய வளர்ச்சியை மட்டுமே எண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல நீங்க மீன ராசி என்பர்கள் குருவனுடைய ராசியாக இருக்கிறதுனால ரொம்ப நேர்மையாக இருந்து அதனுடைய ஏமாற்றத்தினால ஒரு மன வலியை தான் உங்களுக்கு மிச்சமே இருக்குமே ஒழிய வேற எந்த விதமான ஒரு சுகத்தையும் நீங்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால. அதனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இனிமேல் முதற்கொண்டாவது உங்களுக்கு இது ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்துருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கையில நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி, வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். மனநிலை மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கடந்த காலத்துல உங்களுடைய ராசியில அந்த ராகு பகவான் இருந்ததுனால நிறைய மீனராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்துல வாங்கின ஒரு பெரிய அவார்டு, பெரிய கிரீடம் என்னன்னா மன குழப்பவாதி, அடுத்து பாத்தீங்கன்னா சைக்கோ லெவல்ல ட்ரீட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களே பாத்தீங்கன்னா மீனராசி என்பவர்கள் நிறைய பேரு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. மேடம் என்ன வந்து வீட்டுல இப்படி எல்லாம் பேசுறாங்க, ரொம்ப எனக்கே பாத்தீங்கன்னா என்ன நினைச்சு எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இத வந்து நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுடைய ராசி மேல அந்த சர்ப்ப கிரகம் போகுது, அடுத்து இப்ப சனி பகவானும் வரப்போறாரு. இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல அந்த மாதிரியான சம்பவங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், 24 மணி நேரமும் அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அழுகை சத்தம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நெகட்டிவ் வந்து அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் கடந்த வருடம்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரியான நெகட்டிவோடு சேர்ந்து நீங்களும் பயணிக்காதீங்க. எந்த அளவுக்கு எதிர்மறைகள் உங்களை யாரையாவது எதிர்த்து பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க இருந்தாலும் அவங்க கிட்ட சிரிச்சிடுங்க. சிரிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த எதிர்மறைகள் எல்லாம் அப்படியே ஆஃப் ஆயிடும். இல்ல ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிச்சு அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணிடுங்க. மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்ற போது அந்த அந்த இடத்துலயும் அந்த நெகட்டிவ்ன்றது ஆஃப் ஆயிடும். இந்த மாதிரியான பதிலுக்கு பதில் நிக்காம மீனராசி அன்பர்கள் அந்த இடத்துல எந்த மாற்றங்களை நீங்க கொண்டு வர முடியும் பாருங்க. அதுக்கப்புறமா நிதானமா நிறுத்தி வேலை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசியில இருந்த இந்த சனி பகவான் உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால இந்த காலகட்டம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நிறைய தடைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது சனி சந்திரன், நான் ஏற்கனவே கும்பராசி அன்பர்களுக்கு சொல்லியிருப்பேன், சனி சந்திரன் சேர்க்கை இருந்தாலே எல்லா இடத்துலயும் தடைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு முயற்சிகள்லையும் தடைகள் இருக்கும். இப்போ பேசிக்காவே உங்க ஜாதகத்திலேயே சனி சந்திரன் சேர்க்கை இருக்கு அப்படின்ற போது இத புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்வு தோஷம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா லைஃப்ல எந்த பார்ட் எடுத்தாலும் ஒரு தடைகள் வரும். சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கும் தடைகள் வரும். ஒரு காதல் திருமணம் பண்ணலாம்னா அதுக்கும் தடைகள் வரும். குழந்தை பிறப்புலையும் பிரச்சனைகள் வரும். திருமண நேரத்திலையும் பிரச்சனைகள் வரும். குழந்தை பிறக்கும் போதும் பிரச்சனை வரும். இப்படி எல்லா இடத்துலயுமே அந்த புணர்வு தோஷம் இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து தடைகளும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமா தான் இருக்கும். அதனால இப்போ அட்பிரசன்ட் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி அந்த புணர்வு தோஷம்ன்ற அந்த சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கணும். அப்ப நாங்க எதுவுமே முயற்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. வெளிநாடு வெளியூர் பிரயாணத்துக்கெல்லாம் இந்த முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். எந்த அளவுக்கு ரொம்ப பாசமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாசத்துல ஒரு படி பின்னோக்கி தள்ளும். அடுத்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட ரொம்ப அதிகமா ஒரு அக்கறை காட்டுறீங்களோ அந்த நபரை உங்ககிட்ட இருந்து விலக்கி கொண்டு செல்லு போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சனி பயிற்சி இந்த மீன ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறார். அதனால நான் கணவர் மேல ரொம்ப பாசமா இருக்கேன் மேடம், ஆனா அவர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் அடிக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் கோவப்படுறாரு, சில சமயத்துல தன்னைத்தானே தாக்கிக்கிறாரு, என்னைய நான் ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டேன், ஆனா பாத்தீங்கன்னா அவர் அவரே தாக்கிக்கிட்டு என்னை பேசவே விட மாட்டேங்கிறார். இந்த மாதிரி எல்லாம் ஒரு விதமான ஒரு பயத்தை, ஒரு அந்த மனதுல ஒரு பயத்தை எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு என்ன நடக்க போதோ, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன நடக்க போதோ. சில சமயம் அலுவலகத்துல போகும்போது உங்களை அறியாமலேயே நீங்க அந்த அலுவலகத்துல கத்துறது, தேவையில்லாத உயர் அதிகாரிகளை பார்த்து பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத அந்த கருத்துல, அதாவது உங்களுடைய பேச்சுல நிதானம் இல்லாம பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. அதனால அதெல்லாம் ரொம்ப கவனமா, யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு அவமானப்படுறீங்களா அசிங்கப்படுறீங்களா எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவமானத்தையும் அசிங்கத்தையும் என்னென்னலாம் திட்டினாங்களோ அதை அப்படியே உள்வாங்கிக்கோங்க. உள்வாங்கிட்டு ஒரு கோயில்ல போய் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட போய் அந்த வாங்கினது எல்லாத்தையும் அவர் பாதத்துல கொட்டிடுங்க. இந்த இந்த மாதிரிலாம் உன்னைய திட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு மாற்றங்கள், அது எந்த ஜென்ம சனியாகட்டும், பாத சனியாகட்டும், விரய சனியாகட்டும், அஷ்டம சனி, எந்த சனியானாலும் தெய்வத்துக்கிட்ட எந்த சனியும் வேலையே செய்யாது. அதனால அந்த தெய்வ சரணாகதியை அடையும் போது நீங்க மீனராசி என்பர்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் வரவே வராது. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு எதிர்த்து நிக்கட்டும், ஆனாலும் என்னுடைய முயற்சி எல்லாமே அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கக்கூடியதுதான் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து வேலை சம்பந்தமாக சொல்லணும். ஏன்னா மீனராசி என்பர்கள் நிறைய பேரு மேடம் எங்களுக்கு வேலை சம்பந்தமா சொல்லுங்க மேடம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு வந்து என்னுடைய உயரதிகாரிகள் ரொம்ப எனக்காக சப்போர்ட் பண்ணி இத்தனை வருஷ காலமா கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அவருக்கும் மேல இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய வேற பிரான்ச்சஸ்ல இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்னை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு நிக்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல நான் என்ன பண்றதுனே தெரியல, நான் வேலைக்கு போனா எனக்கு வேலை கிடைக்குமான்றதும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக நான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லயே இருக்கிறேன். இப்படி எல்லாம் இந்த வேலையில ஒரு தினுசு தினுசா ஒரு பிரச்சனையை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மீனராசி என்பர்களும் போய் கேட்டீங்கன்னா நீங்க ஒரு சர்வேயே எடுக்கலாம், இவங்களை வேலை போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சர்வே எடுத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் நிறைய இருக்கும். ஏதோ ஒரு நம்ம வருமானம் சம்பாதிக்கணும், இவங்களை நீ வேலைக்கு போக வேண்டாம், நீங்க இப்படியே இருந்துருங்க, சன்னியாசியா துறவரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா சந்தோஷமா ஒரு 2 காவி துணியை கட்டிட்டு சந்தோஷமா துறவரம் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க இந்த மீனராசி என்பர்கள். அந்த அளவுக்கு அந்த வேலையில பயங்கரமான ப்ரெஷர். எங்கேயாவது கோயிலுக்கு போனா கூட 2 வேளை சாதம் வாங்கி சாப்பிட்டுறலாம், அங்க அன்னதானமாவது கிடைக்கும். இவங்க கிட்ட இருந்து நாம் படுற பாடு ஒவ்வொரு மாசமும் என்னால முடியவே இல்லை மேடம், இதுக்கு ஒரு விடிவு காலம் எனக்கு வருமா அப்படின்னு கேக்குற நிறைய மீனராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக வரும். இந்த வருடம் உங்களுக்கு வேலையில எல்லாம் எந்த தொந்தரவுகளுமே இருக்காது. அப்படியே தொந்தரவுகள் வந்தாலும் இந்த அப்படியே பனி போல உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். எந்த பெரிய அளவுக்கும் பிரச்சனைகள் வராது, மேலிடத்துல இருந்தும் பிரச்சனைகள் வராது. அப்படியே உங்களுக்கு வேலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் தாராளமா விடுங்க, வேற வேலையும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த கோச்சார நிலவரப்படி மட்டும்தான் பேச போகுதா, உங்களுக்கு நான் இப்ப வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது மட்டுமே உங்களுக்கு பேசாது. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தா நீங்க எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கலாம் இல்லையா? அதனால உங்களுக்கு வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் லைஃப்ல நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டீங்க. இப்போ ஜென்ம சனி தான் எனக்கு விஷயத்த கத்துக் கொடுக்க போதா அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு ஏற்கனவே நிறைய தெரியும் அப்படின்ற மாதிரியான மிதப்புல இருக்காதீங்க. ஏன்னா இன்னமும் சில பாடங்கள் உங்களுக்குன்னு தனியா ஸ்பெஷலா வச்சிருக்கிறாரு சனி பகவான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுங்க. சில விஷயங்கள்ல பார்ட்னர்ஷிப் தொழிலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே சமயத்துல குடும்பம் சம்பந்தமான சில கேர்டேக், அதாவது அக்கறையோட இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை நீங்க முழுமையாக தடுக்க முடியும். இந்த மாதிரிலாம் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கைவிட்டு இனிமேல் நம்ம சில விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்ற மாதிரியாக போங்க. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படக்கூடிய நட்சத்திரம் தான்.
ஜென்ம சனியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு காலங்கள் இருக்கு. இந்த ஜென்ம சனி மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து வாழ்க்கையை கெடுத்துருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு. இந்த 2.5 வருடங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கை, குழந்தை பருவம், அடுத்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்லூரி பருவம், வேலை பார்க்கக்கூடிய ஒரு பருவம், அடுத்து வயதானவர்கள், இந்த மாதிரியான எந்த ஸ்டேஜ்ல உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இருந்தீங்கன்னா கூட உங்க உங்க ஸ்டேஜுக்கு உங்க உங்களுடைய வருமானத்துக்கு படி சில சிக்கனமான நடவடிக்கைகள், சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் இல்லாட்டி தேவையில்லாத அவமானம், அசிங்கம், வேலை இழப்பு, அடுத்து கோர்ட்டு கேஸ் வழக்கு, இந்த மாதிரி எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க நீங்க வேலைக்கு போகக்கூடிய நேரம். யார் யாரெல்லாம் வேலை இல்லாம இருக்கிறீங்களோ, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி, புதுசா வேலைக்கு போகக்கூடிய நேரம். தொழில் ஏதாவது இருக்கு, நான் அந்த தொழிலை மூடி பல வருஷம் ஆச்சு, புதுசா வேலைக்கு போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.